ஏலச்சீட்டு நடத்தி மோசடியில் ஈடுபட்டவர்களிடம் இருந்து பணத்தை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையத்தைச் சேர்ந்த திருமூர்த்தி சாந்தி தம்பதியினர் ஏலச்சீட்டை நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த நவம்பர் மாதம் இத்தம்பதியினர் சீட்டு நடத்த முடியவில்லை என கூறி இதுவரை சீட்டு கட்டியவர்களுக்கு பணத்தை திரும்ப கொடுத்து விடுவதாக கூறியுள்ளனர். ஆனால் கூறியபடி பணத்தை திரும்ப தராததால் பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கத்திற்காக எடுக்கப்பட்ட நிலம் அரசால் ரத்து செய்யப்பட்ட நிலையில் நிலத்தின் உரிமையாளர்களுக்கு குறைவான விலையே கொடுக்கப்பட்ட பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கத்திற்காக வழங்கப்பட்ட இடத்தின் தற்போதைய மதிப்பு அதிகரித்துள்ளதாகவும் அதன்படி நிலத்தின் உரிமையாளர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ள தெற்கு வீரபாண்டியபுரம், குமரெட்டியாபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் தங்களுக்கு கூடுதல் தொகை வழங்காவிட்டால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.